ஒரு ராஜா நடத்தும் யாகம் உலகத்தையே அதிர வைத்தது. அதில் பரமசிவனுக்கே அழைப்பு இல்லையெனில் அது சாதாரணமாயிருக்கும்? இந்த யாகம்தான் அதிசயமான தக்ஷண யாகம். தக்ஷன் பிரஜாபதி பிரம்மாவின் மகன். அவனுக்கு சிவனை எதிர்ப்பது ஒரு பெருமை போலிருந்தது. அந்த தக்ஷனுக்கு ஒரு பெண், அவள்தான் சதி. பரமசிவனை உண்மையாக நேசித்து திருமணம் செய்தவள். தந்தையின் விரோதத்தையும் மீறி சிவனை மணந்தாள். ஒருநாள் தக்ஷன் ஒரு பெரிய யாகத்தை நடத்தினான். எல்லா தேவர்களும் அழைக்கப்பட்டனர். ஆனால் சிவனுக்கும் சதிக்கும் அழைப்பு இல்லை. சதி தன்னுடைய கணவனையும் தெய்வீக உறவையும் அவமானப்படுத்திய தந்தையை சந்திக்க யாகத்திற்கு சென்றாள். ஆனால் தக்ஷன் அவளை முன்னே அழிக்காமல் இழிவுபடுத்தினான். துன்பத்தில் மூழ்கிய சதி யாக குண்டத்தில் தன்னைத்தானே இழுத்துப் போட்டு தியாகம் செய்தாள். இந்த செய்தி பரமசிவனிடம் வந்தபோது அவர் காலபைரவரை வீரபத்ரனை உருவாக்கி தக்ஷனின் யாகத்தை அழித்துவிட்டார். தக்ஷன் மரணம். உலகத்தில் பரபரப்பு. இதுவே பார்வதியாக சதி மறுபிறந்த பின் சிவனும் பார்வதியும் சேரும் துவக்கமானது. இந்த யாகம், சிவனின் கோபம், சதியின் தியாகம் இவையெல்லாம் இன்று வரை சிவபெருமானின் காதல், கோபம், கருணை என்ற நிலைகளின் சின்னமாகவே பார்க்கப்படுகிறது. இதுதான்.